ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? மார்ச் 6க்கு அப்புறம் பாருங்க, சனி பகவான் என்ன பண்றார்? அடிச்சு ஆடுறதுங்கிறத தான். இனிமே தான் வாழ்க்கையில இவ்வளவு நேரம் நீங்க டொக்கு வச்சுட்டு இருந்தீங்க, இனிமே 6 தான். 4ஆம் இடம் வந்து வீடு, மாடு, மனை, கார் வாங்குறது, வீடு வாங்குறது. அடுத்த பரிணாமம் எப்படி இருக்கும்? வேற லெவல்ல இருக்கும்.
retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ Ramji Paramahamsar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
2026 மார்ச் மாதம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பயிற்சி பிறக்க இருக்கு. இந்த சனி பயிற்சி எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த சனி பயிற்சி பொறுத்த வரைக்குமே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உலகம் ஃபுல்லா இந்த விஷயத்தை பிராண்ட் பண்ணது நம்ம ரெட்ரோ ஆன்மீகமும் அடியேனும் தான். இந்த சனி பயிற்சி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வருகிறார். மீனம் என்பது குருவினுடைய ராசி. குருவினுடைய ராசியிலே அந்த குருவினுடைய வீடு அது. மீனராசியில் எழுந்தருளும் சனி பகவான் சிறப்பான மகத்தான பலன்களை எல்லாம் தரப்போறார். காரணம் என்னன்னா, குருவினுடைய வீட்டிற்கு செல்லும் எந்த கிரகத்துக்கும் தோஷம் இல்லை பிருந்தா. அவ்வகையில இந்த சனி பயிற்சி பல ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகங்களை அள்ளித்தரப்போகிறது. அவர்களுக்கு வெளிநாட்டு பயணமாகட்டும், குழந்தையாகட்டும், அல்லது திருமணமாகட்டும், வேண்டியதையெல்லாம் தந்து சும்மா சூப்பரா வச்சிருக்க போறார். ஸோ ராசி ரீதியாக நாம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத பார்த்துடலாம்.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில எந்தெந்த பிளஸ்லாம் கிடைக்கும்?
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரே பிளஸ் என்ன அப்படின்னா, ராசிநாதன் 2ஆம் இடத்திற்கு போறார். கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான். 1 கோடி ரூபா பணத்தை கும்பராசிக்காரர்கள்ட்ட கொடுத்து வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா, அதெல்லாம் வேண்டானே, எனக்கு ஒரு 100 ரூபா கொடுங்க, நான் போய் சாப்பிட்டு வரேன்பாங்க. பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாது. அந்த மாதிரி இவர்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸே என்ன அப்படின்னா அவங்களுடைய நேர்மை. இதை எல்லா இடத்துலையும் நான் சொல்லுவேன். அப்போ இந்த கும்பராசிக்காரர்கள், உலகமெங்கும் இருக்கும் கும்பராசி நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் thank you sir, எங்களை இவ்வளோ தூரம் பிரைட்டாக சொல்கிறீங்கெல்லாம் சொல்லுவாங்க. அது உள்ளபடியே உண்மை தான் நான் சொல்கிறேன். என் வாழ்வில் கும்பராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த மாதிரி இந்த கும்பராசிக்காரர்கள் என்ன அப்படின்னா, ராசிநாதன் 2ஆம் இடத்துல, இதுவும் ஒரு ஏழரை சனி தான். ஆனால் இத்தனை நாள் அவன் எப்படி இருந்தான் தெரியுமா? ஜென்ம சனின்னு இருந்தான். ஜென்ம சனினா என்ன தெரியுமா? ஒருத்தனுக்கு பிடிக்கலன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? உன் மூஞ்சில நான் ஜென்மத்துக்கும் முழிக்க மாட்டேன் அப்படி சொல்லுவாங்க. ஜென்மத்துக்கும்னா என்ன அர்த்தம்? இந்த பிறவி முடியும் வரை அந்த அளவுக்கு வேதனைப்படுத்திட்டான் சனி. தொட்டதெல்லாம் கெட்ட பேரு, எதை தொட்டாலும் ஒரு கதை. நான் ஒரு கதை சொன்னா உங்களுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம், இது இப்படியாச்சா அது அப்படியாச்சா, நம்மளை போட்டு டிஸ்ட்ராக்ஷன். யார் உண்மை யார் பொய், எது நிஜம் எது நிஜம் இல்லை, ஃபேக் எது உண்மை உண்மை எது. 2ஆம் இடத்துல சனி பகவான் பொருளாதாரத்துல வராரு பிருந்தா. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? மார்ச் 6க்கு அப்புறம் பாருங்க, ஃபுட்பால் பார்த்துருக்கியா, இனிமே பாருங்கிற மாதிரி சனி பகவான் என்ன பண்றார், அடிச்சு ஆடுறதுங்கிறத தான். இனிமே தான் வாழ்க்கையில இவ்வளவு நேரம் நீங்க டொக்கு வச்சுட்டு இருந்தீங்க, இனிமே 6 தான். 6 அடித்து வாழ்வாரே வாழ்வார், மற்றோரெல்லாம் சிங்கிள் ரன் ஓடியே சாவார். அந்த மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பழமொழி பொருந்தும். இனி 6 அடித்து வாழ போறீங்க. இப்ப 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கையில இருக்கையில 2, 3 4 பார்க்கிறார். 4ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? 4ஆம் இடம் வந்து வீடு, மாடு, மனை, கார் வாங்குறது, வீடு வாங்குறது. அடுத்த பரிணாமம் எப்படி இருக்கும்? வேற லெவல்ல இருக்கும். வெறித்தனம் வெறித்தனம். அது மாதிரி நான் ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு வேலையை செஞ்சேன், அந்த வேலை என்ன காப்பாத்துச்சு, என் நம்பிக்கை என்னை கைவிடலை அப்படிங்கிறது. 2ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் 8 பார்க்கிறார், அசட்ஸை பார்க்கிறார், சொத்தை பார்க்கிறார், ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். நிறைய பேர் சொல்ற மாதிரி நோயாளிகளுக்கு சொல்றதே இல்லை, நான் ஒருத்தன் தான் நோயாளிகளுக்கு சொல்றேன். உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் எத்தனை பேர் இதை பார்த்துட்டு இருப்பீங்க, ஒண்ணுமே ஆகாது, கவலைப்படாதீங்க. இல்லை டாக்டரே கைவிட்டான். கைவிட்டது டாக்டர் தானே, கடவுள் இல்லையே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல உங்களை நம்புங்க. டாக்டர்லாம் ஒரு நம்ம அதையும் தாண்டி ஒரு பெரிய விஷயம் இருக்காது தான் கடவுள். கடவுள் இருக்கிறார். அடுத்த கும்பராசிக்காரர்கள் 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். லாபம், புதிய நண்பர்கள், புதிய புதிய பாதை, புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கும். அடி போலே சூப்பரா இருக்க போறீங்க, பிரமாதமா இருக்க போறீங்க.
தொடர்ந்து கும்பராசிக்காரர்கள் அந்த கோபுரத்துல இருக்கக்கூடிய கலசம் மாதிரி, கலசத்துல இருக்கக்கூடிய கும்பம் மாதிரி ரொம்ப செழுமையா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இவர்களுக்கு மைனஸ் அப்படின்னா எந்த மாதிரியான மைனஸ் இருக்கும்?
2ஆம் இடம் என்பது பேச்சு. பேச்சுல சனி பகவான் இருக்கும்போது என்னன்னா படக்குன்னு பேசிடுவாங்க. நம்ம கம்பெனியோட நோக்கம் என்ன அப்படின்னா, உங்கூடலாம் வாழ்றதே ஒரு பெரிய விஷயம் அப்படி படக்குன்னு பேசிடுவாங்க. ஏன்னா இப்படி சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. 2ஆம் இடம் என்பது பேச்சு. பேச்சுல மட்டும் ஜாக்கிரதையா இருக்கணும். இவர்கள் எதை சொன்னாலும் ஜாக்கிரதையா பார்த்து பேசணும். அந்த ஒரு விஷயத்துல சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது ஒண்ணுதான். 2ஆம் இடத்துல இருக்கிற தேவையில்லாத அவச்சொல் வர்றது ஒண்ணுதான். பணத்தை எண்ணி பார்த்து வாங்கணும். நான் 1 லட்சம் கொடுத்தேன், எண்ணி பார்த்து அதுல வந்து 90,000 தான் இருந்தது, 10,000 கம்மின்ட்டாங்க. திடீர்னு அவப்பெயர், அவமரியாதை போன்றவை ஏற்படும், திருட்டுப்பட்டம் வரும். இந்த 2ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ண கொடுத்துருவாங்க. ஆனா அதை விட ஒரு முள் படுக்கை எதுவும் இல்லை. பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ணா என்ன ஆகும், கூடவே பழியும் சேர்த்து சுமக்கிற நிலை உருவாகும். அப்போ 1 ரூபாய் வாங்கினாலும் 1 ரூபாய் வாங்கினேன், திருப்பி கொடுத்தேன், மிச்சம் இவ்வளோ காசு அப்படிங்கிறத தெளிவா தெளிவா சொல்றது நல்லது.
இவர்களுடைய தடைகளை தகர்த்தெறியணும் அப்படின்னா எந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம்?
சனியே துணை, அவ்வளவுதான். ஒரே சனி காலில் எங்கெல்லாம் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படிங்கிற மாதிரி சந்துகள் கிடைத்தாலும் சரி சனி பகவானை சென்று சரணடைந்தால் நல்லா இருக்குல்ல இது. சந்துகள் கிடைத்தாலும் சரி சனி பகவானை சென்று சரணடைந்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. அப்போ கும்பராசிக்காரர்கள் எங்கெல்லாம் தேடி தேடி பார்க்குறீங்களோ சனி பகவான் கோயில் இருந்தா, அப்பா சனி பகவானே வந்துட்டேன் யா வந்துட்டேன், தேடி தேடி போங்க. குச்சனூர் போங்க, திருநள்ளாறு போங்க, அகத்தீஸ்வரர் கோயில் போங்க, சனி பகவான் கோயில்லாம் தேடி தேடி வழிபடுங்க, வேற வழியே கிடையாது.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில 100க்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுக்கலாம் சார்?
100க்கு 100 மார்க், பிரமாதமா இருக்கு.
சார், அதாவது போன சனி பயிற்சிக்கும் இப்போ வரக்கூடிய சனி பயிற்சிக்கும் அதாவது எந்த அளவுக்கு பிளஸ் இருக்கும், எந்த அளவுக்கு மைனஸ் இருக்கும்?
இதுல என்ன அர்த்தம் அவங்க கேட்குறாங்க நெறியாளர்னா, ஒரு விஷயம் என்னன்னா, போன வருஷம் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்றவங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு, சனி பயிற்சி முடிஞ்சதுன்னு நாங்க நம்பிட்டு இருக்கோம்.
ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை படி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மார்ச் 6 தான் வருது. What is the difference between the இது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது ரெண்டு ஒன்று தான், முறைகள் வேறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து திருக்கணிதத்தை பின்பற்றவங்களுக்கு நடக்கின்ற அதே கும்பம் டு மீனம் டிரான்சிஷன் தான் இந்த வருடம் நடக்கவிருக்கிறது. ஆனால் அது பாரம்பரியம், சித்தர்களின் வாக்கு என்பதை வாக்கியம் என்று சொல்கிறோம். அது டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறதுனால நம்ம போன வருஷம்னு சொல்கிறோம். மேட்ரு என்னமோ ஒன்று தான். ஆனால் பெருவாரியான ரெட்ரோ ஆன்மீகத்தினுடைய நேயர்கள் நிறைய பேர் வந்து வாக்கியத்தை பின்பற்றுபவர்களாகவும் உலகளாகிய அளவில் இருப்பவர்கள் எல்லாம் எனக்கு வந்து எங்களுக்கும் சொல்லுங்க, வாக்கியத்துக்கும் சொல்லுங்கன்னு கேட்டுக்கொண்டபடியாகவும் நம்ம இந்த பதிவை தொடங்குறோம். ஸோ அவ்வகையில் இது மார்ச் 6. ஸோ இப்போ நம்ம புதுசாக இப்போ சனி பயிற்சி வந்ததா நீங்கள் நினச்சிக்கிங்க. ஸோ அப்போது அவ்வகையில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகின்ற சனி பகவான் புனிதர் பட்டம் பெறுகிறார். அது என்ன புனிதர் பட்டம்? ஏன்னா குருவினுடைய வீடு அது. அங்கு எந்த கிரகம் போனாலும் புனிதர் பட்டம் தான். குருவுடைய வீட்டுக்கு சென்ற சனி பகவான் வழக்கம் போலவே 3, 7, 10 பார்க்கிறார். அவ்வகையில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடமாகப்பட்ட ரிஷபத்தை முதல்ல பார்த்துடுறார். உலகிற்கே பெரும்பாலும் எல்லா ராசிகளுக்குமே ஒரு பொருளாதார நெருக்கடி, அதாவது சுப செலவுகளை மட்டுமே செய்யக்கூடியவர் சனி பகவான். அவருக்கு வந்து இந்த இந்த சும்மா செலவு பண்ணால் பிடிக்காது, இந்த பந்தா காட்டுறதுக்கு வேலைலாம் அதெல்லாம் பிடிக்காது. எல்லா ஃபியூஸையும் பிடுங்கி விட்டுருவார். போ வேலை செய் சம்பாதி, அவ்வளோதான். இந்த பெருமைக்கு அந்த கதைலாம் அவருக்கு பிடிக்காது. ஸோ சனி பகவான் அடுத்து உலகிற்கே ஆறாம் இடமாகப்பட்ட கன்னியை பார்க்கிறார் காலபுருஷ தத்துவத்தில். அப்போ பெரும்பாலும் உழைப்பாளிகளுடைய ஓவர் டைமு, ஊதிய உயர்வு அதெல்லாம் பண்ணி அவங்க கடன் அடைப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். இந்த வருடத்தையே பிருந்தா, இந்த பெயர்ச்சியை ஒரு வரியில சொல்லணும்னா உழைப்பின் பெயர்ச்சின்னு வச்சுக்கலாம். உழைப்பின் பெயர்ச்சி வகையில யாருக்கெல்லாம் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறாங்களோ, அல்லது யாரெல்லாம் வந்து இப்போ புதிய புதிய விஷயங்கள்ல இன்வால்வ் நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சார், எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு நான் எப்படியாவது சேர்த்து ஒரு 5 பவுன் போட்டுருணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு 5 பவுன் போகணுன்னா you need to work another 2 years அப்படின்னா, அப்போது இன்னும் நிறைய ஓவர் டைம் பார்க்கறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை புதிய தொழில்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, தன்னுடைய பலத்தை தான் தெரிந்து கொள்ளும் அளவு, எனக்கு இவ்வளோ நல்லா இது வரும்னு எனக்கு இப்போதான் எனக்கே புரியுது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய விழிப்புணர்வு, உங்களுக்கு இருக்க இன்னர் ஸ்கில்ல தூண்டுறது போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவான் செய்வார். பொதுவாகவே குருவினுடைய வீடு என்பதால் குரு என்ன வேலையை செய்கிறாரோ பிருந்தா அதை சனி செய்வார். குருவினுடைய வேலை என்ன? எல்லாருக்கும் சொல்லித்தர்றது. இப்போ தீய வழிகளில் செல்ல விடமாட்டார். அப்போ குரு என்ன பண்ணுவார்? ஒரு வாத்தியார் மாதிரி நடந்துப்பார். ஒரு சின்ன ஒழுக்க குறைவான ஒரு பொய் சொல்ற எதையுமே என்று ஒரு என்டர்டெயின் பண்ண மாட்டார். ஸோ பெரும்பாலும் இந்த 2.5 வருடத்துல போதைப் பொருட்களுடைய பயன்பாடுகள் குறையும். இந்த 2.5 வருடத்துல மக்களுடைய ஒழுக்கத்தின் சதவிகிதம் அதிகரிக்கும். ஜிம்முக்கு போறவங்க கவுண்ட் அதிகமாகும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே போன்றவர்கள் அதிகமாகும். வாய்மை நேர்மையெல்லாம் மதிப்பு பெறும். மக்களுடைய சித்தாந்தங்கள் எல்லாம் உண்மை வாய்மை அந்த மாதிரி இடம். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி நிறைய பலன்களை தரப்போகிறது. கரெக்டான மெத்தட்ல உங்களுடைய கையை ஊனி நீங்க முன்னுக்கு வர போறீங்க.
சூப்பராக இருக்க போறீங்க.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னையா தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?